அஸ்ஸலாமு அலைக்கும். அது இதுலையா? ட்ரீம் கேச்சர் அப்படிங்கிறது ஒரு கிராஃப்டாக நினச்சி செய்யலாமா? ட்ரீம் கேச்சர் அப்படிங்கிறத ஒரு கிராஃப்டாக நினச்சி செய்யலாமா? வேற்று மத கலாச்சாரத்தில் வந்துட்டு இதை வந்து கெட்ட கனவுகள் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மாட்டுவாங்க. அது ஒரு கிராஃப்ட் மாதிரி இருக்கும், அதை மாட்டுவாங்க. அதை நம்ம ஒரு அலங்கார பொருளாக நினச்சி நம்ம செய்யலாமா? இல்லை அது நம்ம எண்ணம் அந்த மாதிரி இல்லை, ஒரு அலங்கார பொருளாக செய்கிறோம், செஞ்சு மாட்டுறோம் அப்படின்னாலும் அது ஷிர்க்கு பிதத் அந்த மாதிரி இதெல்லாம் சேருமா?
ட்ரீம் கேப்சர் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அலங்கார பொருள், அதை செஞ்சு வீட்டில் மாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா கெட்ட கனவு அப்படிங்கிறது என்ன செய்யாது, வராது அப்படிங்கிறது என்ன செய்யறாங்க, மாட்டுறாங்களே, இது வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து நம்ம நம்பிக்கை அடிப்படையில் செய்யாம ஒரு அலங்காரம் என்ற அடிப்படையில் மாட்டலாமா? பார்க்க நல்லா இருக்கு, லுக்கா இருக்கு, அதுக்காக மாட்டிக்கலாமா அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி இதை செஞ்சா இது நடக்கும், இதை செய்யாம இருந்தால் அது நடக்காம இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த உலகத்துல நம்ம தீர்மானிக்கிறதா இருந்தோம் அப்படின்னு சொன்னா, உலக விஷயங்கள்ல நம்ம தீர்மானிக்கிறதா இருந்தோம்னு சொன்னா அந்த காரணம் சரியா அப்படின்னு பார்க்கணும். அந்த காரணம் சரியா இருந்து அது அறிவுபூர்வமா இருந்துச்சுன்னா அதை நம்ம ஏற்றுக்கணும். காரணம் தப்பா இருக்கு, அது அறிவுபூர்வமா இல்லை அப்படின்னா அதிலிருந்து விலகிக்கணும். காரணம் தப்பா இருக்கு, அது அறிவுபூர்வமா இல்லை இருந்தாலும் நீங்க நம்புங்கன்னு சொன்னா அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கை. இப்போ உதாரணத்துக்கு வண்டியில போறோம், பிரேக் இல்லை, டேய் பிரேக் இல்லாத வண்டியில போனா எங்கேயாவது முட்டி மோதிடுவோடா அப்படின்னு ஒருத்தவன் சொல்றான். இது நம்பிக்கை சரியானதா மூட நம்பிக்கையா? சரியான புரிதல், அறிவுபூர்வமான விஷயம். பிரேக் இல்லாம சர்ற நூறுல போனா என்ன ஆகுது, கண்ட்ரோல் இருக்காது, எங்கேயாவது முட்டி தான் நிப்பாட்ட முடியும். இல்லைன்னா அதுவா ஸ்லோவாகி நின்றா உண்டு, இல்லைன்னா போய் முட்டி தான் மோதும். இது லாஜிக் கரெக்டா இருக்கு, அறிவுபூர்வமா இருக்கு, நம்புறோம், ஏத்துக்கிறோம், இது நம்பிக்கை சரியானது. டேய் வண்டியை புறப்படும் பொழுது எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏத்திட்டு போ, இல்லைன்னா உன் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடும் அப்படிங்கிறான். இது என்னடா அறிவு? எலுமிச்சம்பழம் வச்சு ஆக்சிடென்ட் ஆகாதா? அது என்ன எதுவும் தனியாக எதுவும் ஸ்பெஷல் சீல்டு எதுவும் உருவாகுதா? ஸ்பெஷலாக எதுவும் காடு உருவாகுதா? அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ ஹைதராபாத்லயோ பெங்களூர்லையோ ஏதோ ஒரு ஜீப்பு ஒரு பெண்மணி வாங்கியிருக்கிறாங்க. ஷோரூம்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு எலுமிச்சம்பழத்தை ஏற்றலான்னு ஏற்றிருக்கிறாங்க. எலுமிச்சம்பழம் ஸ்லைட் ஆயிடுச்சு, டைல்ஸில் தான் எலுமிச்சம்பழம், டயர்ல அந்த கிரிப்பு கிடைக்காம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து தபார்னு வண்டிக்கு வந்து என்ன செஞ்சிருச்சு, தலைகீழா வந்து விழுந்துருச்சு. ஏதோ எலுமிச்சம்பழம் எத்தனை ஆக்சிடென்ட் நடக்காதுன்னா எத்தனை அடுத்த செகண்ட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் நடப்பு இருக்கு. அப்போ இது அறிவுபூர்வமானதா, லாஜிக்கா இருக்குதா, காரணம் உண்மையா இருக்கா, தப்பா இருக்கு? அப்போ உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை செஞ்சா இது நல்லது, இதை செஞ்சா இது தப்பு அப்படின்னு ஒன்று சொன்னாங்கன்னா காரணம் சரியா இருக்கா, அறிவுபூர்வமாக இருக்குதா? இருந்துச்சுன்னா ஏற்றுக்கணும், அது மூட நம்பிக்கை இல்லை. காரணம் தப்பா இருக்கா, அவருடைய நம்பிக்கை தப்பா இருக்குன்னு சொன்னா அது லாஜிக்கா இல்லை, அறிவுபூர்வமா இல்லை, இருந்தாலும் அதை நம்பணும்னா அது மூட நம்பிக்கை, அது தப்புன்னு ஆயிடும். மூட நம்பிக்கைக்கு இஸ்லாத்தில் இடம் இல்லை. இப்போ அந்த அடிப்படையில் ஒரு பொருளை மாட்டிட்டா நமக்கு கெட்ட கனவு வராது, இந்த பொருள் நமக்கு என்ன செஞ்சிடும், கெட்ட கனவு வர்றதை தடுத்துரும் இப்படி ஒருத்தவங்க நம்புறாங்க. இது ஒரு நம்பிக்கை. இது காரணம் சரியா இருக்கா அப்படின்னு கேட்டா காரணம் தப்பா இருக்கு. ஒருத்தவங்களுக்கு கனவு வர்றதுக்கு பொருளா காரணம்? பொருள்லாம் காரணம் இல்லை. மார்க்கம் கனவு வந்து ரெண்டா பிரிக்குது. நல்ல கனவுகள் என்பது நபித்துவத்தின் ஒரு பங்குன்னு அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க. சிலருக்கு அவருடைய வாழ்க்கையில நடக்க போகக்கூடிய நல்ல விஷயங்கள் அல்லாஹ் கனவின் மூலம் என்ன செய்வான், உணர்த்துவான். அது சில நல்லடியார்களுக்கு, நல்ல மனிதர்களுக்கு, அல்லாஹ் நாடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், அந்த கனவின் மூலம் அந்த செய்திகளை உணர்த்துவான். இது மாதிரி நல்ல கனவுகள் ஒருவருக்கு வருதுன்னு சொன்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்படுவது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னாங்க. இப்போ கெட்ட கனவு அது சைத்தானிடமிருந்து வருவது. சில தேவையற்ற எண்ணங்களை போட்டு அதன் மூலம் கனவுகள் என்ன செய்யறது, தீய கனவுகள் உருவாகும். நம்முடைய மனதில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு, நம்முடைய நம்பிக்கையில வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இப்படியான கனவுகள் என்ன செய்யும், வரும். இந்த கனவுகள் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள், அது சைத்தானிலிருந்து வரக்கூடிய கனவுகள். இந்த பொருளை மாட்டிட்டா சைத்தான் ஓடிடுவான்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லலை. அல்லது கனவுல வந்து உங்களுக்கு தீய எண்ணங்களை போட மாட்டான், உங்களுடைய உள்ளத்துல தீய எண்ணங்களை போட மாட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லலை. இப்படி ஒரு பொருளை செஞ்சா அது வந்து கெட்ட கனவு போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை யாருப்பா உருவாக்குனா? அது எந்த லேபிளை கொடுத்து சயின்டிஃபிக்காக நிரூபணமாச்சு? ஒன்றும் இல்லை. காரணம் சரியா? சரியில்லை. அது லாஜிக்கா இருக்கா, அறிவுபூர்வமா இருக்கா, பொய்யா இருக்கு? அறிவுபூர்வமா என்ன, ஒருத்தவங்களுக்கு கனவு வர்றதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய மூளை செயல்பாடுகள் தான் காரணம். என்ன மூளை செயல்பாடுகள் காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் தூக்கத்துக்கு போகும் பொழுது அவன் அன்றைய நாள் முழுக்க பார்த்தது கேட்டது எல்லாமே மூளை வந்து என்ன பண்ணும்னா அதை வந்து ஃபோல்டர் வைஸாக சேர்க்குமா. எப்படி நம்ம ஃபோனில் லேப்டாப்பில் ஃபோட்டோ எடுக்கிறோம், இது வந்து வீட்டில் எடுத்தது, இது அந்த சுற்றுலாத்தலத்தில் எடுத்தது, இது பிள்ளையோட ஃபோட்டோ, இது கணவர் மனைவியுடைய ஃபோட்டோ, இது அம்மா அத்தா ஃபோட்டோன்னு ஃபோல்டர் போட்டு ஆல்பமாக பிரிக்கிறோம்ல, அது மாதிரி நம்ம மூளை என்ன பண்ணும்னா, நம்ம பார்க்குறோம், நம்ம நேரில் பார்க்கும்போது ஒரு ஆள்கிட்ட தான் பார்த்து பேசுவோம். நம்ம ஒரு ஆளை பார்த்து பேசினாலும் நம்ம இங்கே ஃபோக்கஸ் பண்ணாலும் நம்ம மூளை வந்து சைடில் உள்ளதையும் சேர்த்து தான் ரெக்கார்ட் பண்ணுது. நம்ம கண்ணுக்கு சைடில் உள்ளதும் சேர்ந்து தான் மூளையில் பதிவாகுது. ஆனால் நம்ம கவனத்துக்கு சுயநினைவில் இருக்கும் பொழுது நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுதான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரும். சத்தத்துலையும் அப்படித்தான். ஆனால் மூளை என்ன பண்ணும்னா, இருக்கிற காட்சிகளை எல்லாம் நம்ம சைடில் பார்க்குற காட்சி எல்லா காட்சியுமே மூளை போய் என்ன செய்யும்னா சேவ் பண்ணும்.
அதை எப்போ ஃபோல்டர் பண்ணுவோம், எப்போ அந்த தகவலை கொண்டு போய் அந்தந்த கேட்டகரியில் பிரித்து வைக்கும்னா நம்ம தூங்கும் போது தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தூங்கும் போது தான் அது நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது சில நேரங்களில் அந்த ஃபோல்டர் ரெஃப்ரெஷ் ஆகும். திரும்பி நம்ம ஃபோனில் ஒரு ஃபோட்டோவெல்லாம் போடும்போது ஹேங் ஆயிரும், டப்புன்னு திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும்ல. அது மாதிரி சில தகவல்கள் அந்த தரவுகளுக்கு போகும் பொழுது அந்த மூளையுடைய பகுதி சில நேரங்களில் ரீஸ்டார்ட், திரும்ப அதனுடைய செயல்பாடுகள் திரும்ப அதை ஒரு ப்ராசஸில், அது என்ன ப்ராசஸ்ன்னு டெக்னிக்கலாக நம்ம சொல்லலை, டெக்னிக்கலாக சொல்கிறாங்க. அந்த ப்ராசஸ் அடிப்படையில் என்ன செய்யும், அந்த தரவுகள் எல்லாம் ரீஃப்ரெஷ் ஆகும். இப்படி ஆகும் பொழுது நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, 5 வயசுல பார்த்தது, 10 வயசுல பார்த்தது கூட நமக்கு மறந்து போயிருக்கும், மூளை ஞாபகம் வச்சிருக்கும். அந்த தகவல் எல்லாமே நம்ம நினைவு ஒரு 5 வயசுல எதையாவது பார்த்து பயந்துருப்போம். அது மூளையுடைய பகுதி ரிஃப்ரெஷ் ஆகும்போது என்ன செய்யும், இப்போ 25 35 வயசுல படுத்து கிடக்கும்போது அதை பார்த்து பயந்து எந்திரிச்சிருப்போம். இது எல்லாம் மூளையுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் செயல்படுது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ கெட்ட கனவுகள்ங்கிறது நம்ம பார்த்த, நம்ம நினைச்ச, நம்ம எதை பயம்னு உணர்ந்தோமோ அந்த விஷயங்கள் தான் நமக்கு கெட்ட கனவுகளாக வருது. அது 5 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடியோ நம்ம நினைவுகள் இல்லாமல் சைடில் நமக்கு கண்ணில் பதிவானதோ இதுவாகத்தான் நம்முடைய கனவுகள் என்ன செய்யும், நமக்கு வந்து கனவாக என்ன செய்யும், உருவாகுமே ஒழிய. இன்னொரு ஆய்வு பண்ணுறாங்க அமெரிக்காவில். என்ன பண்ணுறாங்கன்னா கனவுகள் வந்து வர்றதுக்கு எப்படிலாம் வருதுங்கிற ஆய்வு பண்ணும்போது ஒரு மனிதன் பல நபர்களை வச்சு ஆய்வு பண்ணும்போது அவங்க பார்த்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு கனவா வருது. ஒருவன் பார்க்காத ஒன்றை அவன் கனவின் மூலமாக பார்க்க இயலவில்லை. அவன் வந்து இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறானோ அப்படித்தான் அவன் கனவை வந்து அவன் கனவுல காண்றான் அப்படிங்கிறான். இது எப்படின்னா ஒரு 100 கண் தெரிஞ்சவங்க, ஒரு 100 கண் தெரியாதவங்க, எண்ணிக்கை சரியா தெரியல, தோராயமா சொல்றேன், கண் தெரிஞ்சவங்க கண் தெரியாதவங்க, இவங்க 2 பேரையும் வச்சு ஆய்வு பண்றாங்க. மூளையிலலாம் சில சிப்ஸுகள்லாம் வச்சு அவங்களுடைய ஃபீட்பேக், அவங்களுடைய உணர்வுகளை எல்லாம் பதிவு பண்ணி கனவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பதிவு பண்ணும்போது கண்ணு தெரிகிறவங்க கலர் கலராக வந்துச்சு, மரம் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுங்கிறான். கண்ணு தெரியாதவங்க அவங்க தடவி தடவி பார்த்து தானே உணர முடியும். தடவி தடவி பார்த்து ஒரு விஷயத்தை எப்படி உணர்ந்தாங்களோ அதையே கனவா கண்டதா சொல்றாங்க. இப்ப கனவுங்கிறது கண் தெரியாதவருக்கு, கண் தெரியாதவர் இந்த உலகத்தை எப்படி பார்ப்பாரோ, தடவி தடவி இந்த பொருள் மேடா இருக்கு, இப்படி இந்த சைஸ்ல இருந்துச்சுன்னா இது போனா, இப்படி இந்த சைஸ்ல இருந்துச்சுன்னா அது கச்சிப்பா, இந்த சைஸ்ல இருந்தா 100 ரூபாயா இப்படின்னு தடவி பார்த்து தானே மைண்ட்ல கேப்சர் பண்ணுவாங்க. இப்படித்தான் அவங்க மூளையில நிறம் இல்லாமல், பொருள்கள் வந்து ஒரு முழு வடிவம் இல்லாமல் வெறுமனே சைஸை வச்சு கனவு வருது அப்படிங்கிறத ஆய்வுகளின் மூலமா நிரூபிச்சிருக்கிறாங்க. அதை நீங்க கூகுள் பண்ணி பார்த்தாலும் கிடைக்கும். அப்ப கண் தெரியாதவனுக்கு கனவு எப்படி வருது? அப்போ என்ன அறிவியல் பூர்வமா நிரூபணமான உண்மைன்னு சொன்னா, நம்ம என்ன கண்ணால் காட்சி காண்கிறோமோ, எதை காதால் கேட்கிறோமோ அது மூளை நம்மை பதிவு செய்ய வைக்கிறது. பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் மூளையில நம்ம தூங்கும் பொழுது என்ன செய்யுது, அது சஃபுல் ஆகுது, ரெஃபரன்ஸ் ஆகுது. அதுதான் நமக்கு என்ன செய்யுது, கனவா வருது. அது எப்படி வரும்னா, நம்ம சாதாரணமாக ஃபோனில் ஸ்லைடு பண்றோம்ல, போட்டோவை ஸ்லைடு பண்றோம்ல, அது மாதிரி வராது, செம்ம ஸ்பீட்ல வரும். ஏன்னா மூளையுடைய வேகம் சொல்ல வேண்டியதே இல்லை. நம்ம இப்படி எறும்பு கடிச்சா டப்புன்னு என்ன செய்வோம், அடிக்கும். அவ்வளோ வேகமா மூளை நமக்கு என்ன செய்யுது, கைக்கு சிக்னல் கொடுக்குது. அது மாதிரி நம்ம தூங்குற நேரத்துல அவ்வளவு ஃபைல்களையும் சர்ன்னு வேகமா என்ன செய்யும், மூளை ஓட்டி விடும். அதனால தான் கனவு பார்த்தீங்கன்னா சல்லுன்னு சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு நடந்து போயிட்டு இருப்பார், கடலுக்குள்ள போவார், கடல்ல இருந்து டக்குன்னு ஆகாயத்துல பறப்பாற மாதிரி தான் வரும். எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகத்துல மூளை என்ன செய்யுது, அந்த தகவலை ப்ராசஸ் பண்றதுனால தான் அந்த கனவுகள் வருது அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமா பல டெக்னிக்கலா என்ன செய்யறாங்க, அதை ஆய்வுகளின் அடிப்படையில் நிரூபிக்கிறாங்க. இதுதான் கனவை ஒழிய இந்த கனவு அந்த ஒரு கயிறுனால செஞ்ச, ஒரு துணினால செஞ்ச ஒரு பொருளால், அது ஹோப் நம்பிக்கை அப்படின்னு எழுதி வச்சுட்டா கனவு கெட்ட கனவு தடைபட்டு போயிருமா? அப்படிலாம் என்ன செய்யாது, தடைபடாது. அது வந்து காரணம் சரியில்லை, அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படலைங்கும் பொழுது அது மூட நம்பிக்கையின் அடிப்படையில் ஆயிடும். சரி, மூட நம்பிக்கைன்னு தெரியுது, இதை நாங்கள் கெட்ட கனவு வரணும் வரக்கூடாதுங்கிறதுக்காகலாம் என்ன செய்யலை, வைக்கலை. பார்க்க நல்லா இருக்கே, நல்லா இருக்குங்கிறதுக்காக என்ன செய்யறோம், மாட்டி வைக்கிறோம். இது தப்பாகுமா அப்படின்னு கேட்டா இது வந்து நேரடியாக தவறு அப்படின்னு வராது. ஆனா மார்க் அடிப்படையில ஒரு விஷயம் ஒரு இதுக்குத்தான் அப்படின்னு பயன்படுத்துறாங்கன்னா, ஒரு பொருளை இதுக்காக மட்டும்தான் அப்படின்னு பயன்படுத்துறாங்கன்னா அந்த பொருள் அது தவறான நம்பிக்கையில் தவறான செயல்பாடுகளில் அந்த பொருள் பயன்படுத்தப்படும்னா அதிலிருந்து நமக்கு வேற பயன்பாடு இருந்தாலும் அதை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அது சரியானது. அதனால சில நன்மைகள் வருது, அதனால சில ஒரு காட்சி நம்ம அலங்காரம் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய காரணம் என்ன செய்யாது, சரி வராது. உதாரணத்திற்கு இப்போ என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த குங்கும பூ என்ன செய்யறாங்க, விற்கிறாங்க. அதுக்குன்னே பிரத்யேகமாக உள்ள குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுத்தப்படுது? பிரத்யேகமா பொட்டு, குங்குமப்பூ கூட கலர் பொடின்னு ஆயிடும், கலர் பொடி கரைச்சி ஊற்றிலாம் ஆயிடும், ரெண்டு பயன்பாட்டுக்கு வந்துடும். பொட்டு ஸ்டிக்கரை போட்டு வைக்கிறாங்க, அதுக்குன்னே சேப்பாக என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இந்த பொட்டு யார் பயன்படுத்துறாங்க? மாட்டு மதத்தில் உள்ளவங்க பயன்படுத்துறாங்க. அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் அதை கணவர் இருக்கிறாருங்கிறதுக்கான அடையாளங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இப்படி வைக்கிறாங்களே, இது எதுக்காக உள்ளது? அந்த நம்பிக்கையாக உள்ளது. இதை நான் அழகுக்காக வைக்க போறேன், நான் வந்து கணவர் இருக்கிறார் என்ற அடையாளத்துக்காக வைக்கல, நான் அழகுக்காக வைக்க போறேன் இப்படின்னு ஒருத்தவங்க வச்சாங்கன்னா அது தப்பு. ஏன் தப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, மந்த ஷப்பஹ பி கௌமி ஃபஹுவ மின்ஹும். யார் பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கிறாங்களோ அவங்க அவங்கள சார்ந்தவங்க, நம்மை சார்ந்தவங்க இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. அப்ப அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் வைக்கிறாங்க. நான் அழகுக்காக வைக்கிறேன்னு சொன்னாலும் இது பிற மதத்தவர்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுன்னா அந்த நம்பிக்கையை நீங்க பிரதிபலிக்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, காட்சிப்படுத்தக்கூடாது. உங்க நம்பிக்கை வேறையா இருக்கலாம், ஆனா பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்? பொது சமூகத்துல இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்க அதே மாதிரி செய்றீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த சிபுகு, அந்த ஒப்பு என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடவே கூடாதுன்னாங்க ரசூல்லா. பிற சமூகத்துக்கு ஒப்பா என்ன செஞ்சிடக்கூடாது, நடந்துடவே கூடாது ரசூல்லா சொல்றதுனால, அவ பொட்டு நான் அலங்காரத்துக்காக வைக்கிறேன்னு சொன்னா எப்படி தப்போ, அதே மாதிரி ஒரு பொருள் வீட்டுல மாட்டி வைக்கிறோம், அது உண்மையிலே ரெண்டு பயன்பாட்டுக்கு இருக்குன்னு வைங்க, அலங்காரத்துக்கும் பயன்படுத்துறாங்க, அதே மாதிரி வந்து இப்படி நம்பிக்கைக்கும் பயன்படுத்துறாங்க. நான் அலங்காரத்துக்காக மாட்டிக்கிறேன்னா பிரச்சனை இல்லை. எலுமிச்சம்பழம் இருக்கு, ஓ சாமிக்கு என்ன செய்றாங்க, அதை ஒரு நம்பிக்கை அடிப்படையில் செய்யவும் செய்கிறாங்க, ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நான் வீட்டில் வச்சிருக்கிறது ஜூஸ் போடுறதுக்கு தப்புன்னு சொல்லுவோமா? தப்பு இல்லை. அது மாதிரி இந்த அலங்கார பொருள், அவங்க சொல்லக்கூடிய இந்த ட்ரீம் கேச்சருங்கிற அந்த பொருள் வந்து அலங்காரமாகவும் பயன்படுத்துகிறாங்க, இந்த நம்பிக்கையிலும் பயன்படுத்துறாங்கன்னா, நம்பிக்கையில பயன்படுத்தினா பயன்படுத்திட்டு போட்டோம், மக்கள் மன்றத்தில் அது ஒரு அலங்காரமாகவும் இருக்கிறதுல அதனால நான் அலங்காரமாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஆயிடும். இல்லை இல்லை, அது முழுக்க முழுக்க அதுக்கு தான் பயன்படுத்துறாங்க என்று இருக்கும்னு சொன்னா, அப்ப நாம வேற நம்பிக்கையில பயன்படுத்துறோன்னு காரணம் சொல்லி அதை நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னா அது சிபுகு ஒப்பாக நடந்ததாயிடும். அப்படி அந்த பொருள் அதுக்காக மட்டும்தான், அந்த மூட நம்பிக்கைக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது பொது சமூகத்தில் ஒரு பார்வையாக இருக்கும்னா, அப்ப நாம தனிப்பட்ட முறையில் காரணம் சொல்லி அதை செயல்படுத்துவது, அதை வைத்திருப்பது அப்படிங்கிறது என்ன இல்லை, சரியில்லை, அதுல இருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறது அதற்கான பதிலாக சொல்றேன்.